வணக்கம். ஓம் முருகா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவருக்கு என்ன கேட்டிருக்காருன்னா, நாங்கள் வாடகைக்கு ஒரு வீடு பார்த்துள்ளோம். வடக்கு பார்த்த வீடு, முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீடு பார்த்துருக்காங்க. தென்கிழக்கில் அக்னி மூலையில் குளியலறை, அக்னி மூலையில் தென்கிழக்கில் குளியலறை மற்றும் கழிவறை, டாய்லெட்ஸ் அங்கே இருக்குது. அதை ஒட்டிய வடகிழக்கில் சமையலறை. இது வாஸ்து சரியா? கழிவறை மற்றும் சமையலறை ஒன்றாக இருக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. சிம்பிளுங்க. நீங்கள் கேட்டது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அக்னி மூலையில் குளியலறை மற்றும் கழிவறைக்கு ஒட்டி வடகிழக்கில் கிச்சன் இருந்தால் கண்டிப்பாக வாஸ்து சரியில்லை. நார்த் ஈஸ்ட் கிச்சன் அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நார்த் ஈஸ்டில் கிச்சன் இருப்பது வந்து ஒரு மென்டல் ஹெல்த்தை பாதிக்கும். ஒருத்தருடைய சிந்திக்கும் தன்மையையும் அவருடைய சிந்திக்கும் ஆற்றலையும் முழுமையாக நீக்கிடுங்க. ஸோ அவங்க டிசிஷன் எடுக்கிறதுல மற்றதில் எல்லாத்துலேயும் வந்து மிகப்பெரிய தவறு இழைச்சிருவாங்க. அதனால் அது வந்து மிக மிக தவறு. ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ், அதனால் அந்த மென்டல் ஹெல்த் பாதிக்கிறதுனால அவங்களோட டிசிஷன் எடுக்கிறது தவறாக போகிறதுனால அவர்களுடைய ஃபினான்ஷியல் ஹெல்த்தும் வந்து அதனால் பாதிக்கும். அதனால் சில்ட்ரனோட ஸ்டடீஸ் பாதிக்கிறோம். இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்கிறதுனால வடகிழக்கில் சமையலறை இருப்பது மிக மிக தவறு. இது ரெண்டும் மிக மிக தவறு. நீங்கள் வாடகைக்கு போகிறதா இருந்தால் இந்த வீட்டை தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. வேறு நல்ல சாஸ்திர முறையில் கட்டப்பட்ட வீட்டுக்கு வாடகைக்கு சென்று மிகச்சிறந்த நல்ல வாழ்வை வாழணுன்றது தான் என்னுடைய விஷயஸுங்க. ஸோ அடுத்தது வந்து ஹெல்த் ஃபன் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. Sir, kindly explain utility area for north facing home, as south east is the only where we can only for the kitchen and we can place within the middle of the east. அதாவது தென்கிழக்கில் வந்து நான் கிச்சன் வைக்கிறேன், வடக்கு பார்த்த வீடு, தென்கிழக்கு மூலையில் வந்து நான் வந்து சமையலறை வைக்கிறோம். அப்போ வந்து அதோட கிழக்கு பகுதியில், அதாவது வடக்கு பகுதியில் மிடில் ஆஃப் ஈஸ்ட், அதாவது கிழக்கில் வந்து யூட்டிலிட்டி வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு விதி என்னென்னா, எக்ஸ்டென்ஷன் வராமல் பார்த்துக்குங்க. எந்த ஒரு பில்டிங்கும் சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளணும். ஸோ எக்ஸ்டென்ஷன் இல்லாமல் நீங்கள் மிடில் ஆஃப் ஈஸ்ட்டை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்தால் அது தவறாக போயிடும். ஸோ ஒரு தகுந்த வாஸ்து நிபுணரை ஒரு துணை கொண்டு நீங்கள் அதை பிளான் பண்ணி கட்டிக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த சிறப்பை தரும். அடுத்து ஷாலினி பாலசுப்ரமணியம் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. வாஸ்து நாள் அன்று அஷ்டமி நவமி வந்தால் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாஸ்து நாள் அப்படிங்கிறது என்னென்னா, வாஸ்து பகவான் கண்விழிக்கின்ற நேரங்கள். இந்த நேரங்களும் காலமும் மாறுவதே இல்லை. ஸோ அதனால இந்த நேரத்தில் செய்யலாம். அந்த நேரத்தில் ராகு காலம் வரலாம், யமகண்டம் வரலாம், குளிகை வரலாம், இல்லை என்னென்ன நெகட்டிவ் நம்ம சொல்கிறோமோ எல்லாம் கூட வரலாம். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னும் நீங்கள் இன்னொரு கேட்டிருக்கீங்க, அஷ்டமி நவமி வந்தால் செய்யலைன்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஈவன் அஷ்டமி நவமி வந்து வடநாட்டில் வந்து மிகச்சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து அன்னைக்கு மிக அதிகமாக இருக்கின்ற நாளாக வடநாட்டு மக்கள் வந்து அஷ்டமி நவமியை வந்து அவங்க கொண்டாடுறாங்க. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளை வந்து முழுமையாக வழிபாடுக்கும் துர்கை வழிபாட்டுக்கு வைத்துக் கொள்கிறாங்க. அந்த நாளில் முழு அவங்க பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இருக்கிற, விரதம் இருப்பதும் பூஜைகள் செய்வதும் ஒரு முக்கியமான கடமைகளாக இருக்காங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரை அஷ்டமி நவமி நம்ம வந்து நல்ல நாள் இல்லை என்று நம்ம ஒதுக்கி வச்சாலும் வாஸ்து நாள் என்று வந்தால் அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. வாஸ்து நாட்களுக்கான நேரமும் நாளும் மாறுவதே இல்லை, அது ஃபிக்ஸ்ட். அதனால் அந்த ஃபிக்ஸ்டு நாளில் நீங்கள் பண்ணிக்கலாம், அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. அஷ்டமி நவமி எதுவுமே பார்க்காதீங்க. அந்த நேரம் குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை போட்டு தொடங்கினால் உங்கள் வாழ்வு நன்றாக செழிக்கும் என்பது இதோட வாஸ்துல சொல்லப்பட்ட விதிங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.